சின்னத்திரை சீரியல்கள் என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது சன் டிவி தான். அந்த அளவிற்கு சிறப்பான சீரியல்களை தொடர்ந்து ஒளிபரப்பி வருகிறது சன் டிவி என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது 3 புத்தம் புதிய சீரியல்களை களமிறக்க தயாராக இருக்கிறது சன் டிவி. அது குறித்து பார்க்கலாம். சன் டிவியில் களமிறங்க உள்ள 3 சீரியல்களில் ஒன்றுதான் நாகமணி. இது ஒரு டப்பிங் சீரியல். இந்தியில் இஷ்கியூ கே தெஸ்தான் நாகமணி என்ற பெயரில் ஒளிபரப்பான சீரியலில் தமிழ் டப்பிங் தான் இந்த நாகமணி சீரியல். இரவு 10:30 அல்லது 11 மணிக்கு ஒளிபரப்பாக வாய்ப்புள்ளது. தற்பொழுது ஒளிபரப்பாகி வரும் ramayanam serial இம்மாதத்துடன் முடிவடைய உள்ள நிலையில் அதற்கு பதிலாக களமிறக்கப்பட்டுள்ள மற்றொரு புராண கதையம்சம் கொண்ட தொடர்தான் வீரஹனுமான். இந்த தொடர் ராமாயணத்திற்கு பதிலாக மாலை 6:30 மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளது. சன் டிவியில் களமிறங்கும் மற்றொரு புது சீரியலின் பெயர் பராசக்தி. இந்த தொடரில் பவன் சந்திராவும் தேவ்ஜானியும் ஜோடியாக நடிக்கின்றனர். இவர்கள் இருவரும் ஏற்கனவே மிஸ்டர் மனைவி சீரியலில் ஜோடி சேர்ந்து நடித்திருந்தனர். அந்த சீரியலுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் தற்பொழுது பராசக்தி தொடரிலும் அவர்கள் இருவரும் இணைந்துள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.